Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஹீரோயினை ஹீரோ தூக்கி வச்சுக்கிட்டு சில பல சிம்டம்ஸ்லாம் சொல்லியிருப்பான். இதெல்லாம் உனக்கு வந்துச்சு அப்படின்னா நீ என்ன காதலிக்கிறேன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரிலாம். அதுக்கப்புறம் அவளை இறக்கி விட்டுட்டு, என்ன நீ இவ்வளோ வெயிட்டாக இருக்க, உன் அப்பா பாசம் காட்டுறங்கிற பேரில் நல்லா உனக்கு சாப்பாடை கொடுத்து உன்னை நல்லா குண்டாக்கி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால், நான் ஒன்றும் குண்டா இல்லை அப்படின்னு சொல்கிறா. சரி சரி, இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு ஸ்லிம்மான ஒய்ஃப் தான் வேணும், அதனால உடம்பெல்லாம் குறைக்கிற வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவனும் கேட்டை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கான், அம்மா அவங்களோட மருமகளோட வளையல் சைஸை எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவ கையை நோட் பண்ணி பார்க்குறா, கையில் வந்து கறி அப்பி இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கையில் கிடைக்கிறது எதையோ ஒன்று எடுத்து அவன் மேலே அடிச்சிட்டு இருந்தா அவனும் சொல்கிறான், கல்யாணத்துக்கு முன்னாடி நீ அடிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவளை பிடிக்க போனால் அவள் இங்கேருந்து சிரிச்சுக்கிட்டே ஓடிடுறா. இப்படிலாம் அங்கே பொண்ணு லவ் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயம்லாம் அப்பாவுக்கு எதுவுமே தெரியாது போல். அவர் பாட்டுக்கே நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காரு. சரி, நான் அம்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து படுக்கிறதுக்காக வந்தா இவரும் அந்த அம்மாவை எட்டிக்கிட்டு உதச்சிட்டு இருக்காரு. அந்த அம்மாவை போயிட்டு கீழே விழுகுது அம்மான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு பார்த்தா அந்த ஆள் தூங்கலை போல எழுந்திரிச்சு உட்காந்து அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சிட்டு வந்து கொடுக்குறதான் என் வேலை, அதை விட்டுட்டு என் பொண்ணு எங்கே போறா என்ன பண்ணுறாங்கிறதுலாம் நான் கண்காணிக்க முடியாது, ஒரு அம்மாவா நீ தான் அதெல்லாம் கண்காணிக்கணும். வீட்டில் நாள் ஃபுல்லாக இருந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா, அவள் எங்கே போறா என்ன பண்ணுறாங்கிற விஷயம் எதுவுமே உனக்கு தெரியாதா? அவள் எந்த அளவுக்கு அந்த பையன் கூட பழக போனா அந்த பையன் இப்படி எல்லாருக்கு முன்னாடி என்னை வச்சு அவமானப்படுத்தியிருப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு திட்டிட்டு, இதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட இவ பேசுறதோ பழகிறதோ நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் உன்னை உயிரோடவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாட்டிக்கிட்டு இருக்காரு. பாவம் இந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோயினி அவளோட ரூமில் வந்து தூங்கிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா கனவுல நம்ம ஹீரோ தான் வரான். அவன் வந்து நம்ம ஹீரோயினி பக்கத்தில் வந்து அவளை கிஸ் பண்ணிட்டு இருக்கான். டக்குன்னு இவ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் முழிக்கிறா. தங்கச்சிக்காரியோ கேட்குறா, என்னக்கா உனக்கு பிரச்சனை, நிம்மதியாக தூங்க மாட்டியா அப்படின்னு. எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்துச்சுடி அப்படிங்கிற மாதிரி சொன்னா, என்ன கனவுன்னு அவ கேட்குறா. அதான் அந்த காட்டு மிராண்டி இருக்கான்ல அந்த பால்காரன், அவன் தான் கனவுல வந்தான் அப்படின்னு சொன்னா, அது கெட்ட கனவா, அது ரொம்ப நல்ல கனவுக்கா, அந்த மாதிரி கனவெல்லாம் எனக்கு வரமாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் சொல்லி விட்டு பேசிட்டு இருந்தா. வாயை மூடுறி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ பயந்து போயிட்டு பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா அவன் சொன்னதுல அந்த ஒரு சிம்டம்ஸ் இப்போ நடந்துருச்சு இல்லையா, ஸோ அதனால இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஏதோ ஸ்வீட் செஞ்சுருப்பாங்க போல அம்மா, அதை கொண்டு வந்து பாட்டிக்கிட்ட கொடுத்தா, நான் டயட்டில் இருக்கேன், எனக்கு இதெல்லாம் வேணாம், நான் இதெல்லாம் சாப்பிட்டேன்னா வெயிட்டு போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதும் டக்குன்னு நம்ம ஹீரோயினி சொல்கிறா, அப்படிலாம் இல்லை பாட்டிமா, நம்ம சுஜாதா ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்களும் தான் நிறைய ஸ்வீட் செஞ்சு பையனுக்கு கொடுக்குறாங்க, ஆனால் அவன் அதை சாப்பிட்டுட்டு நல்லா கட்டு மஸ்தா நல்லா தானே இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. உடனே தங்கச்சிக்காரி, எனக்கா விஷயம், சாப்பிடும்போது கூட அவனை பற்றியே பேசிகிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. அப்போதான் அவளும் யோசிச்சு பார்க்குறா, நம்ம எதுக்காக இப்போ சம்மந்தமே இல்லாமல் அவனை பற்றி பேசணும் அப்படிங்கிற மாதிரி. அவன் சொன்ன அந்த ரெண்டாவது சிம்டம்ஸுமே நடந்துருச்சு, சாப்பிடும் போது கூட நீ என்னை பற்றியே தான் நினச்சிட்டு இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொன்னா அதுவுமே நடந்து போயிடுச்சு. ஸோ அதனால இவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அப்படியே முழிச்சிட்டு இருக்கா.
அதுக்கப்புறம் அப்பா வழக்கம் போல் ஆஃபீஸ் போகிறாரு போல். ஸோ அப்போ பொண்ணுக்கிட்ட ஒரு வார்னிங் போட்டுட்டு தான் போகிறாரு. இங்கே பாருமா, திரும்ப அந்த பையன் வீட்டுக்கு போகிறதோ அவன்கிட்ட பேசுகிறதோ பழகுறதோ வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு, நான் இதுக்காகப்பா அந்த காட்டு மிராண்டிக்கிட்ட போய் பழக போகிறேன் பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கா. இது ஏன் நீ சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன்னு கேட்டால், தெரியலப்பா அவனை பற்றி பேசினாலே தன்னால் சிரிப்பு வந்துடுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. அப்போ டக்குன்னு யோசிச்சு பார்க்குறா, அவனுமே சொல்லியிருப்பான் என்னோட பேரை சொன்னால் தன்னால் உன் முகத்தில் சிரிப்பு வரும்னு சொல்லியிருப்பான். ஸோ இப்போ அதுவுமே நடந்துருச்சு, கன்ஃபார்மாக அவன் சொன்ன மூணுமே நடந்துருச்சு அப்படின்னா நம்ம ஹீரோயினி அவனை காதலிக்கிறான் தான் அர்த்தம். அவளுக்கும் ஒன்றுமே புரியல, அவன் சொன்ன மூணு விஷயமே நடந்துருச்சு அப்படின்னா நான் உண்மையிலே அவனை காதலிக்கிறேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்படியே அங்கே சீனை கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த கைலாஷ் வந்து அவரோட ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்காரு வீட்டுக்கு. அவரோ புலம்பிட்டே வந்து உட்காந்துருக்காரு. எதுக்கு என்ன திரும்பவும் வீட்டுக்கு கூப்பிட்ட, ஏற்கனவே நான் அவமானப்படுத்தினதெல்லாம் பத்தலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் இவரோட பையனுக்கு வந்து நம்ம ஹீரோயினை கேட்கும் போது முடியாதுன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசியிருப்பாரு. ஸோ அது மாதிரி என்ன திரும்பவும் அவமானப்படுத்துறதுக்காக தான் கூப்பிட்டுருக்கியா அப்படின்னு கேட்டா, பழசெல்லாம் விடு, நான் அதெல்லாம் மறந்துட்டேன், நீ ஏன் அதெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சிருக்க, அது மட்டும் இல்லாமல் நான் அப்போ ஏதோ டென்ஷனில் இருந்தேன் அதனால தான் அப்படிலாம் பேசிட்டேன் போல, இப்போவும் நான் அந்த விஷயத்தை பற்றி பேசலான்னு தான் வரேன், அதாவது என் பொண்ணோட கல்யாண விஷயமா தான் உங்ககிட்ட பேசலான்னு உன்னை கூப்பிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அவரோ டக்குன்னு கேட்குறாரு, இல்லை கைலாஸ் இது சரியாக வராது, அன்னைக்கு என் பையனை நீ அவ்வளோ தூரம் அவமானப்படுத்தினதுக்கப்புறம் திரும்பலாம் அவன் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா, இல்லை இல்லை நான் உன் பையனை பற்றி பேசலை, உன் பையன் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான்ல, அதான் அந்த பரத்வாஜ், அவருக்கு ஒரு பையன் இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அவரோட பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுறேன், நீ இதை பற்றி வந்து அவர்கிட்ட பேசுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திரும்பவும் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டு தான் இருக்காரு. உனக்கு இதே வேலையை போச்சா, திரும்பவும் என்னை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறதுக்காக தான் என்னை கூப்பிட்டியா அப்படின்னு கேட்டா, நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு இல்லையா, எனக்காக இந்த ஒரு உதவியை செய்ய அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், விவிதாவை நானே என்னோட பொண்ணாக தான் நினைக்கிறேன், ஸோ அதனால் நானே அவர்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இன்றைக்கி ஏதோ பூஜை இருக்குது போல். ஸோ அதுக்காக நம்ம ஹீரோயினிக்காக சுஜாதா ஆண்டி வந்து அவங்க கையால் எம்ப்ராய்டர்லாம் போட்டு ஒரு ஷால் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வளையல் வேற செய்ய கொடுத்துருக்காங்களாம். ஸோ அதுவுமே இன்றைக்கி வந்துடும், அவகிட்ட கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பையன்கிட்ட சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினியும் காலேஜ் கிளம்ப போகிறா போல். ஸோ அப்போ பூஜைக்கு கரெக்டாக வந்துருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பொண்ணு கையில் மருதனியுமே விட்டுட்டு, இங்கே பாருமா காலேஜ்க்கு போகிற நீ நேராக வீட்டுக்கு தான் வரணும், அதை விட்டுட்டு நீ வேறு எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பொண்ணுக்குமே ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அவளும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. நேராக வந்து காலேஜுக்குமே வந்து உட்காந்துட்டா. அப்போ பார்த்தா நம்ம ஹீரோ அங்கே பாடி நடத்திட்டு இருக்கான். இவளுக்கு பார்த்துட்டு பயங்கரமான ஷாக்காக இருக்குது, இவன் எதுக்காக இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முழிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் டைமே கேட்குறா, இவன் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. இவன் அப்போ உனக்கு ஏற்கனவே தெரியுமா, பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கான்ல, இவன் தான் நம்ம காலேஜ்க்கு புதுசாக வந்திருக்க கெஸ்ட் லெக்சரர்னு சொல்கிறா. இதை கேட்டது நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, இவனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புக்கை வச்சு மறைச்சிட்டு பேசியிருக்கிறத நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு உடனே அவன் சாக் பீஸை தூக்கி போட்டு மண்டையிலே அடிக்கிறான். ஹாவுன்னு சொல்லிட்டு கத்திட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா, இவ்வளோ நேரம் நான் பாடம் நடத்திட்டு இருக்கேன்ல, அதை கவனிக்காமல் உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? சரி நான் இப்போ பிஸ்னஸை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் ஆரம்பிக்க என்ன தேவை, அதாவது அதோட அடித்தளம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டால் இவ்வளோ டக்குன்னு சொல்கிறா ரிசர்ச்னு சொல்லிட்டு. இல்லை தப்பு அப்படின்னு சொல்கிறான். சரி பேர் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அதுவும் இல்லை தப்புன்னு சொல்கிறான். ஒருவேளை பணமா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இது எல்லாத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கனவு தான் முக்கியம், நம்ம கனவு காண்றதுல தான் இருக்குது நம்மளோட பிஸ்னஸ் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ கனவு எல்லா மனுஷங்களுமே காணணும். தன்னோட ஃப்யூச்சரை பற்றி கனவு காண்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. கனவே காணாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதெல்லாம் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு நம்ம ஹீரோயினியை குத்தி காட்டுற மாதிரிலாம் பேசுனதும் அவளுக்கு டக்குன்னு அழுகையாக வந்துடுது. கிளாஸுமே வந்துட்டு ஓவர் போல். ஸோ அதனால் அங்கேருந்து எழுந்திரிச்சு ஓடி போய்ட்றா. இவனும் பின்னாடியே வந்து விவிதா விவிதான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடிட்டு இருக்கான். ஒரு இடத்துல போயிட்டு அவளை ஸ்டாப் பண்ணா அவளோ திட்டிகிட்டு இருக்கா. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, நான் என்ன உன்னோட ப்ராப்பர்ட்டியா, என்னோட நெத்தியில வந்து உன்னோட பேர் எழுதியிருக்கா, நீ நினச்ச நேரத்துக்கு என்னை வச்சு ஆட்டி வைக்கிறதுக்கு, இங்கே பாரு நான் ஒரு சாதாரண பொண்ணு, எனக்கு வந்து என்னோட உலகத்தை தாண்டி வேறு எதையுமே யோசிக்க தெரியாது, எனக்கு என்னோட அப்பா தான் உலகம், அவர் என்ன சொல்கிறாரோ அவர் என்ன கை காட்டுறாரோ அதை தான் நான் செய்வேன், அதை மாரி எனக்கு எதுவுமே யோசிக்க தெரியாது, அதனால உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டால் டக்குன்னு அவனும் அவளோட கையை பிடிச்சி, அவள் ஆல்ரெடி கையில் மருதாணி போட்டிருக்கா, அதில் வந்து இவன் ஏன்னு சொல்லிட்டு இவனோட பேரோட அந்த ஃபர்ஸ்ட் லெட்டரை வந்து எழுதிட்டு சொல்லிட்டு இருக்கான். உன்னோட நெத்தியில் என்னோட பேர் எழுதில்ல தான், ஆனால் உன்னோட கையிலையும் சரி உன்னோட மனசுலையும் சரி என் பேர் எழுதியிருக்கு அப்படிங்கிறத நீ எப்போ தான் ஒத்துக்க போகிற? அப்புறம் நான் அவங்ககிட்ட மூணு சிம்டம்ஸை பற்றி சொல்லியிருந்தேனே அதுவும் உனக்கு நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் அவளும் யோசிச்சு பார்த்துட்டு அது எல்லாமே நடந்துச்சு இல்லையா, ஸோ அதனால லைட்டாக அவனை பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கா. பட் இருந்தாலும் சொல்கிறா, இங்கே பாரு அதர்வா, நீ ஆசைப்படுற எதுவுமே இந்த ஜென்மத்தில் நடக்க போகிறது கிடையாது, நீ வேஸ்ட்டாக வந்து மனசுக்குள்ளே ஆசையை வளர்த்துக்காத அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால் என்னோட காதல் உண்மை அப்படிங்கும் போது அது கண்டிப்பாக எனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு முழுசாக இருக்குது, நீயும் நம்பினா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால் அதுக்கு அவள் எந்த பதிலுமே சொல்லாமல் அங்கே இருந்து ஓடி போய்ட்றா. இந்த பக்கம் கோயிலில் பூஜை இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ அதுக்கு வந்து சுஜாதா ஆண்டியும் வந்திருக்காங்க, அங்கே நம்ம ஹீரோயினோட அம்மா வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்காக சுஜாதா ஆண்டி வந்து ஒரு சீர் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க போல், அதாவது அவளுக்கு தேவையான ஷாலு அப்புறம் வளையல், ஸோ அது எல்லாமே கொண்டு வந்து இவங்க கிட்ட கொடுத்தா அவங்களாம் வந்து அதை வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. நான் இதை ஆசையாக விவிதாக்காக எடுத்துகிட்டு வந்தேன், ப்ளீஸ் இதை வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அதையும் அவங்க வாங்கிக்கிட்டு அப்புறம் சொல்கிறாங்க, இங்கே பாரு சுஜாதா, நீயும் சரி உன்னோட பையனும் சரி மனசில் தேவையில்லாத ஆசையெல்லாம் வளர்த்துக்கிறீங்க, ஆனால் அது எதுவுமே நடக்க போகிறது இல்லைங்கிறத எப்போ தான் உணர போகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டால், ஏன் நாங்கள் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம், இல்லை என் பையன்கிட்ட ஏதாவது குறை இருக்கா, அவனை உனக்கு பிடிக்கலையா மருமகனா ஏற்றுக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால் அவன் மேலே எந்த ஒரு குறையும் நான் சொல்ல மாட்டேன், அவன் இந்த ஊரில் ஒரு பெரிய மனுஷனாக வரப்போகிறான் அப்படிங்கிற விஷயம் எனக்குமே நல்லா தெரியும், பட் இருந்தாலும் அவன் என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான், அது இந்த ஜென்மத்தில் நடக்காது, விவிதாவோட அப்பாவும் நடக்க விட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால் அவரை பற்றி விடு, உனக்கு என் பையனை பிடிச்சிருக்குல்ல, உனக்கு விவிதாக்கும் அதர்வாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதம் தானா அப்படிங்கிற மாதிரி கேட்டால் அவரும் ஏற்கனவே மிரட்டி இருப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரை மீறி இவங்க எப்படி சம்மதம் சொல்லிட முடியும்? ஸோ அதனால என் புருஷனுக்கு பிடிக்காத எந்த ஒரு விஷயமும் எனக்கும் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டு அங்கே இருந்து போயிடுறாங்க.
நம்ம ஹீரோயினி பூஜைக்கு கரெக்ட் டைமுக்கு வந்துட்டா போல. வந்த உடனே அங்கே இருக்கிற ஷாலை பார்த்துட்டு அவளுக்கு அவ்வளோ பிடிச்சி போயிடுச்சு. ஸோ அதனால டக்குன்னு எடுத்து அவள் தலையில் எடுத்து போட்டுக்கிட்டு எப்படிமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கா. இது நம்ம சுஜாதா ஆண்டி கொடுத்த சால் தான். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது இதை பார்க்கும்போது. ஆனால் இவங்களும் சொல்கிறாங்க, அது வேணாமா, அம்மா உனக்காக வேற ஷால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் இதுவே நல்லா இருக்குமா, நான் இதையே போட்டுக்கிட்டு பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை வந்து கலட்ட மாட்டேங்கிறா. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம ஹீரோ வந்து வீட்டுக்கு வந்துட்டான் போல. அவன் வந்து வீடு ஃபுல்லாக அம்மா அம்மான்னு தேடிட்டு இருக்கான். அம்மா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இன்னைக்கு விவிதா என்னை பார்த்து சிரிச்சா, எங்கே இருக்கீங்கம்மா வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்டா வீடு ஃபுல்லாக தெரியுமே அம்மா இல்லை போல. ஸோ அதனால் வெளியே வந்து பார்க்குறான். அப்துல்லா வந்துட்டு நின்றுருக்காரு. எங்கே அம்மா போனாங்க அப்படின்னு கேட்டால், அம்மா விரதம் இருக்காளப்பா, அதுக்காக பூஜை பண்ணுறதுக்காக கோயிலுக்கு போயிருக்கா, நான் இப்போ தான் கொண்டு வந்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தெரியாமல் உளறிடுறாரு. நம்ம ஹீரோவுக்கு தான் இந்த பூஜை பண்ணுறது விரதம் இருக்கிறதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது இல்லையா. ஸோ அதனால் அம்மா எதுக்காக தேவையில்லாத வேலை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்ப போனால் இவரோ தடுக்கிறாரு. அவளுக்கு அதிலலாம் ஒரு நம்பிக்கை இருக்குங்கும் போது அவளை அவசரத்துக்கே விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், முடியாது அப்துல்லா, இது வரைக்கும் நாங்கள் இருக்கோமா செத்தமான்னு தெரியாத ஒரு மனுஷனுக்காக ஏன் அம்மா பட்டினி கிடக்கிறதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் கோமா கிளம்பி கோயில் பக்கம் போயிட்டு இருக்கான். ஸோ அங்கே என்ன பஞ்சாயத்து நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.